பலாப்பழம் இருக்கும் இல்லையோ,
ம்.
முக்கணியில ஒண்ணு பலாப்பழம், கரெக்டா?
ஆமா. ஆமா.
மா பலா வாழைன்னு சொல்றோம். இந்த பலாப்பழம் பத்தி ஒரு சுவாரஸ்யமான கதை. அதாவது பலாக்காய்ன்றது பலாப்பழம், பலாக்காய் வச்சுக்கோ, பல காய்கள் அல்லது பல கனிகள்,
ஆ.
புரிஞ்சுதா? ஓ மீதிலாம் ஒன்று வச்சுக்கோ. ஆரஞ்சு பழத்துல எவ்வளோ சோளம் இருக்கும்? ஆறு அஞ்சு பதினோரு சோளம் இருக்கும்.
சொல்லுவாங்க.
ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினோரு சோளம் இருக்கும் ஆரஞ்சில்.
ஆமா. ஆமா.
மீதியில் என்ன, ஒரு வாழைப்பழத்தில் ஒரு தாரில் எவ்வளோ வாழைப்பழம் இருக்கும்? இரநூறு வாழைப்பழம் இருக்கும், அந்த மாதிரி வச்சுக்கோயா, சரியா? ஆனால் ஒரு பலாப்பழத்துக்குள்ளே எவ்வளோ சோளம் இருக்கும்? நூற்றுக்கணக்கான சோளம் இருக்கும் இல்லையா, கரெக்டா?
ஆ. ஆமா.
இன்னொன்று, அந்த பலாப்பழம் வந்து it is equal to many fruits, many fruits.
ம்.
ஒரு சமயம் வசிஷ்டர் ஸ்ராத்தம் பண்ணினாராம்.
ம்.
ஸ்ராத்தத்துக்கு நிமந்திரணம், அதாவது சுவாமிகள் வேணுமோ இல்லையோ, அதுக்காக சுவாமிகள் யார் இருக்கான்னு போய் தேடினாரு.
ம்.
அவர் பாவம் அன்பார்ச்சுனேட்லி வசிஷ்டருக்கு சுவாமிகள் யாரும் கிடைக்கல, விஸ்வாமித்திரர் கிடைச்சார். இது ஒரு ஸ்லோ, இது வந்து ஒரு கதை தான், ரைட்டா? விஸ்வாமித்திரர் பிரார்த்திச்சார் வசிஷ்டர். பிரார்த்திச்சோடனே விஸ்வாமித்திரர் சொன்னார், நான் வரேன், ஆனா எனக்கு நூத்தி எட்டு கரிகா பண்ணி போடணுன்ட்டு.
ஆ.
சாதத்துல மூ மூணு பண்ணுவா, வசதி இருக்கிறவா அஞ்சு ஏழு பண்ணுவா. அதான் வசதி இல்லாத சொல்றேன், இங்கே ஒத்த படையில சொல்றேன், மூணு அஞ்சு ஏழு, சரியா? அந்த மாதிரி பண்ணுவா. நூத்தி எட்டு காய்கறினா நூத்தி எட்டு காய்கறி எங்க போறது,
நூத்தி எட்டு காய்கறி உருளைக்கிழங்குலாம் கிடையாது.
சரியா? என்னடா பண்றதுன்னு அவர் திரும்பி வந்துட்டார். உடனே வசிஷ்டருடைய தேவிகள் அருந்ததி கேட்டா, என்னன்னா இந்த மாதிரி விஸ்வாமித்திர பிரார்த்திச்சேன், அவர் நூத்தி எட்டு கரிகா சா தளிகை பண்ணி போட்டாதான் சாதத்துக்கு வருவேன்ட்டார். நூத்தி எட்டு கரிகாக்கி நான் எங்க போறது, அதனால என்னால முடியாதுன்ட்டேன். அவ்வளவுதானே, அவர் வர சொல்லுங்க நான் பண்ணி போடுறேன்ட்டாரு. புரியுதா? அவர் வர சொல்லுங்க நான் பண்ணி போடுறேன்ட்டான். விஸ்வாமித்திரர் வந்தார். எல்லாம் இப்போ சுவாமி எல்லாம் பிரார்த்தனை பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அவர் இலையில உட்கார வச்சாச்சு. இலையில பரிமாறணுமோ இல்லையோ, அவ என்ன பண்ணா, அஞ்சு கரிகா மட்டும் பரிமாறுறான்.
ம். ம்.
என்ன அஞ்சு கரிகா பண்ண விஸ்வாமித்திரர், ஓ எப்படி பண்ணலாம், அதுதான் பாரு இப்படி சாபம் அப்படின்னு அப்படி எடுத்தார்.
ம்.
இருங்க சுவாமி, நாவோ உமக்கு தர்மசாஸ்திரம் தெரியுமோ இல்லையோ? ஆமா. காரவல்லி சதம் புரோக்தம், இது முக்கியமான ஸ்லோகம் இது. காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சதத்ரயம் பணசா ஷட்சதம் புரோக்தம் ஸ்ராத்த காலை விதீயத்தைன்னு ஒரு வாக்கியம் இருக்கு.
புரியுதா? காரவல்லி வஜ்ரவல்லி. காரவல்லின்னா தெரியுமா பேரு? பாகற்காய். பாகற்காய்க்கு காரவல்லின்னு பேரு. காரவல்லி சதம் புரோக்தம். பாகற்காய்ன்றது நூறு கரிகாய்க்கு சமானம். வஜ்ரவல்லின்னு பேரு. பிரண்டை. பிரண்டை தான் ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரென்த் ஆகும்.
ஆமா.
கால்சியம்னு சொல்றோம் இல்லையா, உடம்புக்கு கால்சியம். இந்த முட்டி வலி மெட்டி வலிக்கெல்லாம் அதெல்லாம் தான் நல்ல ட்ரீட்மெண்ட்டு. அதான் வஜ்ரவல்லி சதம் சதத்ரயம் முந்நூறு. எது வஜ்ரவல்லி. பனசஹா, பனசஹானா பலாக்காய். பனசஹா ஷட்சதம் புரோக்தம். அறுநூறு கரிகா. அறுநூறு கரிகா. புரியுதா? அறுநூறு கரிகாக்கு அது சமானம். பனசஹா ஷட்சதம் புரோக்தம் சாத்த காலே விதியது. எப்ப? சாத்தத்தின் பொழுது காரவல்லி நூறு, வஜ்ரவல்லி முந்நூறு, பனசம்ன்றது அறுநூறு. அதுதான் சாத்த காலத்துல விகிதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீர் நூத்தி எட்டு கேட்டீர், நான் இப்ப ஆயிரம் கரிகா சாதிச்சிருக்கேன் உங்க இலையில. அதுக்கப்புறம் இருக்க இருக்க வெண்டைக்காய் வாழைக்காய் அதெல்லாம் இருக்கும் இல்லையோ. நீர் நூத்தி எட்டு தானே கேட்டீர், நான் ஆயிரத்தி எட்டு சாதிச்சிருக்கேன் சுவாமி, சாப்பிடுங்க அப்படின்ட்டா. யாரு? அருந்ததி இல்லையா? அதான் அது ஒரு வேடிக்கை. புரிஞ்சுதா?
சாதத்துல ஆக்சுவலி பலாப்பழம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க.
ஆமா, பலாக்கா பலா முசும்பு. ஆனா இது இதுக்கு இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். அதாவது அதை திருத்துறது ரொம்ப கஷ்டம். அதனால பலா முசுடு அப்படின்னு அதை அவரை
கடையில இத்தனை வருஷமா நான் பராமரிச்சு தான் கேட்டு வாங்கிட்டு இருக்கேன்.
அதான் முசும்பு சொல்லுவா, முசுடு சொல்லிக்கோ. ஆனா ஜென்ரலா பலா முசுடு தான் அர்த்தம். சிடு சிடு கடுகடுன்னு அர்த்தம். என்னப்பா நீ ஏதோ சொல்ல வந்தம்மா, என்ன சொல்ல?
ஆ, அதான் இருக்கு. சாதத்துல பலாப்பழம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க.
அதாம்மா, பலாப்பழம் பலாக்காய் எல்லாமே சாதத்துல விசேஷம்.
அப்புறம் பிரண்டை தொகையிலும் இருக்கணும் அப்படின்னு.
அதுதான் இது சாத்த காலே விதியத்தைன்னு இருக்கு. அதனால ஒரு பலாப்பழத்தை கொண்டு போய் கொடுத்தா இல்லையா? பலாப்பழம் அது பலாச்சொலை இருக்கு இல்லையா, அது அதிகமா சாப்பிட்டா என்ன ஆகும்? சுகர் இருக்கட்டும், பேதி ஆகும்,
ஏது புடிங்கிப்போம்.
ஓ,
வயத்தால போகும்பா, வயத்தால போகும், கண்ட்ரோலே இருக்காது. என்ன அது ஏதோ ஒரு சீன்ல கவுண்ட் பண்ணி தவிழ்ந்து தவிழ்ந்து வருவான் பாரு, எத்தனை மாத்திரை நான் போட்டீங்க அப்படின்னு அந்த மாதிரி ஆயிடும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, நீ நூறு பலாச்சோலை சாப்பிடு, இருநூறு பலாச்சோலை சாப்பிடு, அது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஒரு பச்சை பலாக்கொட்டையை கடிச்சு சாப்பிட்டுட்டியான ஒரு ப்ராப்ளம் வராது. பாரு, நான் டெஸ்ட் பண்ணதில்ல.
டிஸ்க்ளைமர் முக்கியம்.
ஆனா எங்க பாட்டி எல்லாம் சொல்லிருக்கா.
சப்ஜெக்ட்.
எங்க பாட்டி என்ன பண்ணுவோம் தெரியுமா இல்லையோ, நாங்கெல்லாம் பசங்களா இருக்குச்சே நாலு பலாச்சோலை சாப்பிட்டாலும் ரெண்டு பலாச்சோலை சாப்பிட்டாலும் எங்க பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பலா கொட்டை பச்சை கொட்டையை கன்ஃபார்ம்டா கொடுப்பா.
இங்கே ஒன்றா ரைட் ரைட்டு தானே?
சரியா? பலாப்பழத்தை பலாச்சோலை கொடுத்தா அஞ்சு சொலையோ ஆறு சொலையோ வரும். அது சாப்பிட்டாலே ஒரு கொட்டை பச்சை கொட்டை கன்ஃபார்ம்டா சாப்பிட்டாலும் கடிச்சு சாப்பிடுவோம் சுவாமி.
ம்.
ஆமா,
எங்க காலத்துல பச்சை கொட்டையெல்லாம் கிடையாது. ஆனா அந்த கொட்டையில தளிர் பண்ணுவாங்க.
அதெல்லாம் எல்லாரும் பண்ணுவா. இது உனக்கு வைத்தியம், அதாவது வயத்தால போகாம இருக்கிறது வைத்தியம்.
ஆ, அதான் அதான் புரியுது. முன்னாடி.
இன்னொன்னு சொல்லுவா எங்க பாட்டி, அது சுகரையும் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்.
நீ நூறு பலாச்சோலை சாப்பிட்டாலும் உனக்கு சுகர் ஏறாம இருக்கணும்னா ஒரு பச்சை கொட்டை சாப்பிடலாம். பாரு, டிஸ்க்ளைமர் முக்கியம்.
நான்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணல.
ஆமா, பெரியவா சொல்லி கேள்வி. இந்த ஸ்லோகம்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்.